ஜூன் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து இரண்டு. நாள்தோறும் எங்களை உமது பாதுகாப்பால் அரவணைக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. அன்னை மரியே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய மகனை எங்களுக்கு தந்தையாக தந்ததற்காக உமக்கு நன்றி. உம்முடைய அரவணைப்பில் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இன்றைய அருமையான நாளிலே கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து உம்முடைய புதிய படைப்பை நாங்கள் பார்ப்பதற்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கரம் எங்களை வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. எசாயா நாற்பது எட்டில் சொல்லப்பட்டது போல, புல் உலர்ந்து போம், பூ பூ வதங்கிவிடும். உண்மையில் மானிடர் புல்லே ஆவர். புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று எங்களுக்கு உமது வார்த்தையை கொண்டு எங்களை பலப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய பாதுகாப்போடும் உம்முடைய அறி உம்முடைய அரவணைப்போடும் எங்களை வழிநடத்தி எங்களை உமக்காக நாங்கள் ஒப்பு கொடுப்பதற்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு வழியாகவும் ஒளியாகவும் இருந்து எங்களை வழிநடத்தி எங்களை பாதுகாக்கின்றவர், எங்களை அரவணைக்கின்றவர். ஆண்டவரே, விடுதலை பயணம் பதினாலு பதினாலில் சொல்ல சொல்லியிருப்பது போல, ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக காத்திருங்கள் என்று எங்களுக்காக மொழிந்தீரே அப்பா. அப்படியாக இயேசுவே, உமது தூதுவர்களை கொண்டு எங்களை எல்லா விதத்திலும் எல்லா தீமைகளிலும் ஆபத்துகளிலும் இருந்து எங்களை ஆண்டவரை பாதுகாக்கின்றவர். உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் கேட்கும் உண்மை நீர் எங்களுக்கு தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றீர். யாக இயேசுவே, உம்முடைய வாழ்வும் உம்முடைய பரிந்துரையும் எங்களுக்கு எப்போதும் இருப்பதாக. அன்பு ஆண்டவரே, மத்தேயு ஏழு ஏழில் நீர் சொல்லியிருக்கின்றீரே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று எங்களுக்கு மொழிந்தீரே அப்பா. அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வலுவூட்டுகின்றன, புது பலன் அளிக்கின்றன. உமது வார்த்தையால் எங்களை வாழ வைக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு தேவையான உம்முடைய அறிவும் ஆற்றலும் உம்முடைய ஆன்ம எங்களை ஆண்டு தாரும் அப்பா. அப்பா, உமது பரிசுத்த ஆவியை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் செயல்படுவதற்கு நீர் எங்களுக்கு செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளில் யாரெல்லாம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ இந்த மக்களை நீரே ஆசிர்வதித்தரும். இந்த பிள்ளைகளை ஆசிர்வதித்து அவர்களுக்கு நீர் கொடுத்த உம்முடைய ந- நற்பண்புகளை அவர்கள் சரிவர அவர்கள் பயன்படுத்துவார்களாக. நீர் கொடுத்த இந்த உயிரை அவர்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக வாழ்ந்து காட்டுவார்களாக. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் தகப்பனே ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற இளம் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து என்றும் எப்போதும் உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றி அருளும். திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றி அருளும் அப்பா. எப்போதும் தெய்வ பயத்தோடு அவர்கள் வாழும்படியாக நீரே அவர்களுக்கு உமது தூய ஆவியை கொண்டு எல்லா வரங்களையும் அவர்களுக்கு அளிப்பீராக. படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் படிக்கும் போதே இயேசுவே, அவர்கள் மற்ற காரியங்களில் அவர்களிடம் கொடுக்காதபடிக்கு அவரை படிப்பு காரியங்களை மட்டும் சிந்திப்பதற்கு நல்ல ஒரு அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவே, நோயினால் அவதிப்படுகின்றவர்களை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களை தொட்டு குணமாக்கியருளும். உம்முடைய மகிமை அவர்களிடத்தில் வெளிப்படும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு அதிசயங்களும் அற்புதங்களும் செய்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் புது பலனோடு மன தைரியத்தோடு அவர்கள் மீண்டும் ஆண்டவரே உம் சன்னிதானத்தில் வரும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை ஆரவாரம் செய்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.